சலாத்துக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த ஆள் குருடருக்கு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, கண்ணு அவருக்கு தெரியாது. அவர் அவர் மனம் புண்படுறது கூட வேலையே இல்லை. ரசூலுல்லாஹ்க்கு விலங்கல பிறகுன்னு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருவாரு. அதை கண்டிக்கிறான் இல்ல, அபசவத்தவல்லா அஞ்சாகுல்லாமா, குருடர் வந்ததுக்காண்டி முகத்தை கடுகடுப்பாக்கிட்டியா, ஒரு தேடி ஒருத்தர் வர விரட்டி இருப்பியா, அவரை வேண்டாத பேருக்கு போய் சொல்லிட்டு இருப்பியா நீ அப்படின்னு நல்லா கண்டிக்கிறான். மறைக்கிறான், இதை மறைச்சிருப்பாங்க. எவ்வளவு டேமேஜ் ஆகும் நேம் அவளுக்கு. அல்லாட்ட இருந்து ஒரு குருடன் வந்ததற்காக நீ கடுகடுத்து விட்டாயே, முகத்தை சுளித்துக் கொண்டாயே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான்னு சொன்னா அதை சொல்லியிருப்பாங்க இல்லைங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்டதில் எதையாவது மறைப்பதாக இருந்தால் ஒன்னே ஒன்னை மறைத்திருப்பார்கள். எதை மறைத்திருப்பார்கள்? அஹ்ஸாப்ங்கிற சூறாவில் முப்பத்தி மூணாவது சூறாவுல அவங்களுடைய ஒழுக்கத்தையே டேமேஜ் பண்ற மாதிரி தோற்றமளிக்கிற ஒரு வசனத்தை அல்லாஹ் இடம்பெற செஞ்சிருக்கிறான். அவங்கள அல்லாஹ் வான் பண்றான். எப்படி பண்றான்? நீ வந்து தக்ஷன் நாச மனுஷனுக்கு பயப்படுறியா நீ? அல்லாஹு அஹப்பன் தக்ஷாஹு, அல்லாஹ்வுக்குத்தான் பயப்பட வேண்டும் என்று இருக்க நீ மனுஷனுக்கு பயப்படுறியா? இது துஹ்பி ஃபீ நஃப்ஸிக மல்லாஹு முப்தீஹி, அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு செய்தியை நீ மனசுக்குள்ள மறைத்து வைத்துக் கொண்டு அதுக்கு மாற்றமாக நீ பேசுகிறாயா அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். ஜெயிதுங்கிறவர்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இது சம்பவம் என்னன்னு கேட்டா, ஜெயிதுங்கிற ஜைனபுங்கிற ரசூலுல்லாஹ்வுடைய மாமி மகள், ஜைனபுங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி மகள், ஜெயிதுங்கிறவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன். முன்னாடி மகன் வளர்ப்பு மகனுக்கு தடை செய்வதற்கு முன்னாடி அவரை எடுத்து ரசூலுல்லாஹ் வளர்த்தாங்க புள்ள மாதிரி. ஜெயிது இப்னு முகமது தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க அந்த காலத்துல, முகமதுடைய மகன் தான் அவர் சொல்லுவாங்க. அந்த ஜெயிதுக்கு என்ன பண்றாங்க, மாமி மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ஜைனப் வந்து உயர்ந்த குலமா இருந்த காரணத்தினாலையும் இவர் வந்து அடிமை வம்சத்துல இருந்த காரணத்தினாலையும் அவங்களுக்குள்ள அந்த பொருத்தம் சரியா வரல. அடிக்கடி பிரச்சனை, அது மாதிரியான ஒரு விவகாரங்கள் வந்துகிட்டே இருக்கு, சரியே வரல. அப்ப என்ன செய்யறாரு ஜெயிது வந்து ரசூலுல்லாஹ் தகப்பன்கிற அந்தஸ்துல வைத்து வளர்ப்பு மகனா இல்லாட்டா கூட அவங்க தானே எல்லாம் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, வாழ முடியல, அந்த அம்மாவோட எனக்கு வாழ முடியல, நான் வந்து டைவர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களும் நினைக்கிறாங்க டைவர்ஸ் பண்றா நல்லது. ஏன் பாக்குறாங்கல்ல, ரெண்டு பேரும் தெரியும்ல, இவரையும் தெரியும் அவங்களையும் தெரியும். மாமி மகளா இருக்கிறனால அவங்களுடைய கேரக்டர் தெரியும், இவர் வந்து நம்ம நெருக்கமா நம்ம வளர்த்த பிள்ளையா இருக்கிறனால அதுவும் தெரியும். ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்கிற பிரச்சனை எது நடந்தாலும் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குது. இது ஒட்டவே ஒட்டாது, இனிமே இனிமே சேர்ந்து வாழ்றதுங்கிறது எந்த வகையிலையும் சரி வராது தெரியுது. அப்ப என்ன சொல்லியிருக்கனே, நான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு அதான்ப்பா சரின்னு சொல்லியிருக்கணும். அதானே சொல்லணும். ரெண்டு பேரையும் பாக்குறாங்க, ரெண்டு பேருக்கும் சரி வராதுன்னு தெரியுது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி இருக்கணும், சரி வராது, நல்லதுதான், எடுத்த முடியும் நல்ல முடிவுதான் சொல்லியிருக்கணும். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, எதுக்குப்பா நீ டைவர்ஸ் பண்ற, நீ சேர்ந்து வாழ்வோம்ப்பா, அதான் நல்லது அப்படின்னு ஒரு அறிவுரை அவங்க சொல்லிட்டாங்க. நீங்க நாங்களும் அப்படித்தானே சொல்லுவோம். நம்மள்ட்ட ஒருத்தர் வர்றாருங்க, நம்ம பக்கத்து வீடு, ரெண்டு பேரும் டெய்லி அடிச்சு கர்பலா நடந்துகிட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டுல புருஷன் பொண்டாட்டி டெய்லி என்ன இருக்கு, யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு, பாக்குறோம். மண்டை ஓட்ட இது அடிக்கிறான், வெட்டுறான், அவன் ஆப்பக்கம் அடிக்கிறான், இவன் கள்ளத்தை அடிக்கிறான், அப்படி நடந்துகிட்டே இருக்கு, பார்த்துட்டே இருக்கிறோம். அவன் நம்மள்ட்ட வந்து சொல்றான், இது சரிப்பட்டு நான் தலாக் சொல்லலாம்னு இருக்கிறேன் அப்படிங்கிறான். நம்ம என்ன சொல்லுவோம்? அதான் நல்லதுன்னு மனசுல மனசுல நினைக்குவோம். சொல்லுவோமா? ஏன்பா சேர்ந்து வாழ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நல்லது அப்படி சொல்லுவோமா? அதான் ஒருத்தர் அதெல்லாம் அவங்க பிரிஞ்சு போறதா நல்லது தெரிஞ்சா கூட நம்ம ஒரு சொல்லுவோமா? யாராவது நம்ம உள்ளுக்குள்ள என்ன நினைக்குவோம்? நல்ல நல்ல முடிவு எடுத்தான், இது சேர்ந்து இனிமே சரியா வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்வோம்? அதெல்லாம் வேணாம்ப்பா, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கொஞ்சம் பொறுமையா இருப்பா அப்படி சொல்லுவோம். உள்ளுக்குள்ள என்ன நினைப்போம்? இப்படி பிரிஞ்சுட்டா நல்லது தானே அப்படின்னு நினைக்குவோம். அந்த மாதிரியான ஒரு மனித தன்மை ரசூலா என்ன பண்றாங்க? பிரிஞ்சிட்டா நல்லதுன்னு உள்ளுக்குள்ள நினைக்கிறாங்க. வெளியில என்ன சொல்றாங்க? இல்ல சேர்ந்துருப்பா, ஏப்பா உங்களுக்கு பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறாங்க. இதை கண்டிக்கிறாங்களா? அது என்ன உள்ள ஒண்ணு சொல்லி ஒண்ணு பேசுற? உள்ளத்துல என்ன நினைச்ச? பிரிஞ்சிறது நல்லது நினைச்சே இல்லையா? அப்ப அதான வெளியே சொல்லணும். உள்ளத்துல நினைக்கிற ரெண்டு பேரும் பிரிஞ்சிறது நல்லதுன்னு வெளியில அட்வைஸ் என்ன பண்ற? இல்ல வேணாம் சேர்ந்து வாழுங்க. அது அல்லாஹ் கேட்கிறான், இது துகுவி வி நப்சிக்க, உன் மனசுல ஒன்ன மறைச்சிக்கிட்ட மல்லாக உபதீகி, அதை அல்லாஹ் வெளிப்படுத்திடுவான்ல, மறைச்ச தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் கேட்கிறான். நீ தக்ஷன் ஆசை, நீ மக்களுக்கு பயப்படுற, இப்படி அட்வைஸ் பண்ணா சரிங்கிறார் இவர் என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிடுவாங்களே என்று என்ன செய்யற விமர்சனத்துக்கு நீ பயப்படுகிறாய். வல்லாஹு அஹக்கன் தக்ஷாஹுன்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அருளிய வஹியை மறைப்பதா இருந்தா இதை மறைச்சிருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ்வுக்கு பயப்படாம மனுஷனுக்கு பயப்படுறான்னு எவ்வளவு கடுமையான வார்த்தை. அல்லாஹ்வுக்கு பயப்படாம மனுஷனுக்கு பயப்படுறியான்னு கேட்கிற வார்த்தை இருக்குது. அது வந்து ஆன்மீக நிலையில வச்சு பார்த்தா ரொம்ப கடுமையான வார்த்தை, கடும் சார்ஜ், கடுமையான குற்றச்சாட்டு. அது லேசு மாசான விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. அது அல்லாஹ்வே சொல்றது, மனுஷன் சொல்றதல்ல. படைச்சவன் சொல்றான், நீ மனுஷனுக்கு பயப்படுற, அல்லாஹ் எனக்கு பயப்பட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது கடுமையான வார்த்தை. இது எல்லாமா ரசூலுல்லாஹ் மறைச்சிருப்பாங்க, இதையே போட்டு உடைச்சு அவங்களா மறைச்சிருப்பாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மண் ஹத்தசக்க, மூணு விஷயத்தை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மூணு விஷயத்தை எவனாச்சும் உங்ககிட்ட சொன்னா அவன் பொய்யன்னு நினைச்சுக்க. அது எந்த சூஃபி சொன்னாலும் சரி, எந்த ஷேக்கு சொன்னாலும் சரி, எந்த மகான் சொன்னாலும் சரி, எந்த உலமா சொன்னாலும் சரி, மூணு பாயிண்ட் உங்ககிட்ட எவனாவது பேசினான்னு சொன்னா அப்படி பேசுறவன் பொய்யன். மூணு பாயிண்ட் என்ன? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்தார்கள் என்று எவனாவது சொன்னால் அவன் பொய் சொல்கிறான், ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொன்னாங்க, அதுக்கு ஆதாரம் சொல்லிவிட்டாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை நடப்பதை அறிவார்கள், மறைவானதை அறிவார்கள் என்று யாராவது சொன்னானேயானால் அவனும் பொய் சொல்கிறான், அதுக்குரிய ஆதாரத்தையும் காட்டி போடுறாங்க. மூணாவது சொல்கிறார்கள், ஒமன் ஹத்தசக அன்ன முஹம்மதன் கத்தம, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்ட செய்தியை மறைத்து விட்டார்கள் என்று எவனாவது உன்னிடத்தில் சொன்னானேயானால் ஃபகத் கதப, அவனும் பொய் சொல்கிறான். ஏனென்றால் ஓதி காட்டுறாங்க, யா அய்யுஹர் ரசூல், தூதரே, பல்லிகுமா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உம்முடைய இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்டதை எடுத்து சொல்லு.
அதுல குறை வச்சேன்னா ஹுமா பல்லகத்த ரிசாலத்தஹு, அவனுடைய தூதை எடுத்து சொன்னவராக மாட்டேன்னு ஒரு வசனம் சொன்னமே, அந்த வசனத்தை ஓதி காட்டி இப்படி சொல்லி இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மார்க்கத்தை மறைத்திருப்பார்கள்? இந்த ஞானின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் அந்த குற்றச்சாட்டு ரசூலுல்லாஹ் மேல சுமத்துறார்கள். அல்லாஹ் மார்க்கத்தை கொடுத்தானா, ஆனா ரசூலுல்லாஹ் ஆள் பார்த்து கொடுத்தாங்களாம். அதன் அர்த்தம் அல்லாஹ் வந்து மார்க்கத்தை மக்களுக்கு கொடுத்தேங்கிறான், லின்னாசிங்கிறான். மக்கள் அனைவருக்கும் மின்பாதி மா பையன்னாஹு லின்னாஸ், மனித குலத்திற்கு நான் தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஹாதா பயானுன் லின்னாஸ், இது மனித குலத்திற்கான விளக்கம் என்று சொல்கிறான். Quran ஐ பற்றி சொல்லும் போது கூட என்ன சொல்றான்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில பீஹில் Quran ஹுதல் லின்னாஸ், மனித குலத்திற்கு நேர்வழி காட்டும் அல்லாஹ் சொல்றான். அப்ப மனித குலத்திற்கு என்று அல்லாஹ் தந்திருக்கிற அந்த செய்தியை ரசூலுல்லாஹ் வாங்கி வச்சுக்கிட்டு நான் மனித குலத்துக்கெல்லாம் தரமாட்டேன், ஆள் பார்த்து கொடுப்பேன், வேண்டியவனுக்கு கொஞ்சம் அதிகமா கொடுப்பேன், வேண்டாம் அவனுக்கு கம்மியா கொடுப்பேன் அப்படின்னு நடந்தார்கள் என்று சொன்னால், இது வந்து இவங்க மெஞ்ஞானம்ங்கிற வசதியா இருக்கிற காரணத்துக்காக இந்த வாதத்தை வைக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி என்ன மறைஞ்சிருக்கிறது? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நாணயத்தை இவர்கள் டேமேஜ் பண்ணுகிறார்கள், அல்லாஹ்வுடைய செலக்ஷனை டேமேஜ் பண்ணுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தூதுத்துவ பணியில குறை செய்து விட்டதாக குற்றம் சுமத்துகிறார்கள் என்பதை தவிர இதுக்கு வேற அர்த்தம் இருக்க முடியாது. இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கிறது, என்ன இருக்கிறது? அதை கூட ரசூலுல்லாஹ் இல்லைன்ட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு முந்தி, நான் கடைசி நபி, எனக்கு முந்தி உள்ள சமுதாயத்துல அல்லாஹ் வந்து நபிமார்களை அனுப்புவான், நபி இல்லாத ஆட்களுக்கும் சில செய்தியை உள்ளத்துல போடுவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபிமார்களுக்கு செய்தி அனுப்புற மாதிரி எனக்கு முந்தைய சமுதாயத்துல உள்ளத்தில் சில செய்திகளை அல்லாஹ் போடுவான். அப்படிப்பட்டவர்கள் முந்தைய சமுதாயங்களில் இருந்தார்கள். என் உம்மத்தில் ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால், இருப்பதாக இருந்தால், ஒரே ஒருத்தர் இருப்பதாக இருந்தால் அவர் உமராக இருப்பார். ஆனா ஏன் உம்மத்தில் கிடையாது, முடிஞ்சிருச்சுட்டாங்க. இது எங்க இருக்கு? புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது, மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்ப இந்த ரெண்டு Hadhees நீங்க படிச்சு பார்த்தா வழங்கும். உங்களுக்கு முந்தி உள்ள சமுதாயங்கள்ல ரிஜாலுன் யுகல்லிமூன மின் கைரி அன் யகூனு அம்பியா, நபிமார்களாக இல்லாமல் சில உண்மைகளை அப்படி பேசி விடுவார்கள். உள்ளத்துல எல்லாம் போட்டு விடுவான், உள்ளத்துல மெசேஜ் வரும், ஜிப்ரீல் மூலமா வராது, உள்ளத்துல படும், சொன்னா கரெக்டா இருக்கும். அப்படி சில பேரை முந்தைய சமுதாயத்தில் அல்லாஹ் வந்து உருவாக்கி இருந்தான். அப்படி ஒரு தொடர்பை அல்லாஹ் வைத்துக் கொண்டிருந்தான். என் உம்மத்தில் அப்படி கிடையாது. அப்படி ஒருத்தர் அல்லாஹ் கொடுக்கிறதா இருந்தா அது உமரு கொடுத்திருப்பான், உமரும் இல்ல, யாருமே இல்லைன்ட்டாங்க. அப்ப அந்த மாதிரி இறைவனிடமிருந்து மெசேஜ் தனியா வரும், கண்ணாடியில தெரியும், பார்த்தா விளங்கும், பளிச்சுன்னு விளங்கும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு சித்தாந்தம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டு சென்றிருக்கும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க? விஞ்ஞானம்னு ஒண்ணு இருக்குது, அப்படி இருக்கு அப்படின்னா அப்படி ஒரு ஞானமும் கிடையாது. Quran ல நீங்க என்ன பாக்குறீங்களோ அதான் ஞானம், Hadhees ல என்ன பாக்குறீங்களோ அதான். இந்த ரெண்டுக்கு மேல மார்க்கம் என்று எந்த ஒரு ஞானமும் கிடையாது. உலக ஞானம் வேண்டால் இருக்கும், கம்ப்யூட்டர் எப்படி செய்யறது, எப்படி பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் வேணா வேற வேற இடத்துல போய் கத்துக்கலாமே தவிர அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு, சொர்க்கத்தை அடைவதற்கு, மறுமையில் வெற்றி பெறுவதற்கு ஞானம் என்றால் Quran சுன்னாவுக்கு மேல வேற எதுலையும் கிடையாது.
அதனால இந்த தரிகா முரீதுன்னு சொல்லி தங்களுக்கு சாதகமாக வளைப்பதற்காக இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார்கள். இது ஒரு இந்த சேகு முரீது சூபியாக்களுடைய கட்டுக்கதை பித்த பித்தலாட்டத்தில் உள்ள ஒரு விஷயம். இது இல்லாம இன்னும் சில பித்தலாட்டங்கள் கடமை இதெல்லாம் தாண்டி இருக்கிற பித்தலாட்டங்களையும் இந்த சேகுமார்கள் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்மளை யாரும் வழிகெடுக்க முடியாது. அந்த மாதிரி செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.